இது ஒரு படி, அரைப்படி, காப்படி, அரைக்கால் படி, நாலு சைஸ் இருக்குது. அழிச்சு கொட்டுற கரண்டி பாருங்க, மரப்பிடி போட்டது. கைக்கு உங்களுக்கு சூடு ஏறாது, துணினி பிடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இது ஜாயிண்டே இல்லாமல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து, அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு. இந்த ஸ்மூத் ஃபினிஷிங் ஆப்பச்சட்டி. இது இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கிறது. இது ரெண்டு அடுக்கு மாடல்னு பேர், இது வெண்ணத்தாளி மாடல்னு பேர். அம்மி, ஆட்டுக்கல், திருவகல். இது வந்து கோயில் விளக்கர்னா இங்கே கும்பகோணத்திலே தயார் பண்ணுறது. வெண்கலத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னா பணியாரக்கல், பாதாம் பால் போடுற கடாய். ரிவிட்டு வச்சிருக்கோம், இல்லைன்னா வெல்டு வச்சிருக்கோம். இதில் அது மாதிரி கிடையாது, ஜாயிண்டே இல்லாமல் வரும். இப்போ கனமாக இருக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா அடி பிடிக்காது, தீயாது. இந்த குழந்தைங்கள்லாம் இப்போ எனக்கு சாப்பிட மாட்டேங்குதுங்க, அடம் பிடிக்குதுங்க, எனக்கு இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான ஊத்தாப்பம், அதாவது ஆனியன் ஊத்தாப்பம், பொடி ஊத்தாப்பம், வெஜிடபிள் ஊத்தாப்பம், தக்காளி ஊத்தாப்பம், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போட்டு இந்த மாதிரி வாங்கிக்கணும்னா இதே மாதிரி இருக்குது மினி ஊத்தாப்பம். வணக்கம், என் பேர் சரவணன். நம்ம கடை பேர் ஸ்ரீ சரவணா ட்ரேடர்ஸ். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம் கும்பேஸ்வரர் சன்னதியில் கோயிலேருந்து வெளியில் வரும்போது நம்ம கடை ஃபஸ்ட்டு கடை, டோர் நம்பர் பதினஞ்சு பதினஞ்சு பி. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு தேவையான தோசைக்கல், கடாய், குழிப்பணியாரம், ஆப்பக்கடாய், குழிப்பணியாரம், மீன் வறுக்கிற கடாய், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ஆம்லேட்டு, இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற தோசைகள் பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு சைஸு. இதோட விலை வெறும் நூறுரூபா தான். அது எனக்கு சைஸ் பத்தாது, இன்னும் கொஞ்சம் நல்லா சைஸ் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இது பாருங்கள், இது ஒம்பது இன்ச்சு சைஸு. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா தான். இல்லை இன்னும் நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும், ஒரு சப்பாத்தி பாத்தி போடுறதுக்கு இது எனக்கு செட் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எண்பது ரூபா தான் வரும். இதில் தோசை போடலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தோசை போட முடியாது. வெறும் சப்பாத்தி, ஃபிஷ் ஃப்ரை, ஆம்லேட் இதுக்காக மட்டும் வச்சுருக்கிறது. அப்போ தோசை போடுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கல் திக்காக வாங்கிக்கிங்க. கல் திக்காக வாங்கிட்டீங்கன்னா தோசை போடலாம். தோசை போடுற கல்லில் சப்பாத்தி போடக்கூடாது. இது மீடியமான சைஸ். இது இது பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச்சு சைஸ் வரும், மீடியம் வெயிட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இல்லை எனக்கு நல்லா பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், இது மாதிரி வாங்கிட்டீங்கன்னா முந்நூறுரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் பன்னெண்டு இன்ச்சு வரும். இதெல்லாம் எப்படிங்க உடனே தோசை போடலாமா இல்லை பழக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பழக்கணும். பழக்கணும்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி அதில் ஒரு ஒரு நாள் நல்லா கம்ப்ளீட்டாக ஊற வச்சு நல்லா சபீனா பவுடரை போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். இல்லை எனக்கு இதெல்லாம் சரியாக வராது, எனக்கு உடனே தோசை ஊற்றணும், பழக்க வேண்டாம், எனக்கு உடனே தோசை ஊற்றுற மாதிரி உள்ளது வேணும். ரெண்டாவது நாங்கள் இண்டக்ஷன் வச்சுருக்கோம், கேஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கணும், இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கணும், அந்த மாதிரி கல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கல் வாங்கிக்கிங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரயில்வே கல்லுன்னு சொல்கிறதுங்க. இது இது ரெண்டு பக்கம் கைப்பிடி வரும். இது வந்து நீங்கள் இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் டென் இன்ச்சு வரும். டபுள் சைடு ஹேண்டில்னு பேர் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வரும். இதில் எனக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த இருக்கு பாருங்கள், பதினோரு இன்ச்சு சைஸ். இது ஃப்ளாட்டு ஃப்ளாட் மாடல். இது இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரும். இல்லை இன்னும் எனக்கு பெருசாக வேணும், ஹோட்டலில் போடுற மாதிரி ரோஸ்ட் மாதிரிலாம் போடணும், பசங்கள்லாம் அப்படி தான் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட பெருசு வாங்கிக்கிங்க. பன்னெண்டு இன்ச்சு சைஸ் வரைக்கும் இருக்குது. அதோட விலை ஐநூறுரூபா வரும். எனக்கு இண்டக்ஷன்லாம் கிடையாது, நார்மல் கேஸ் மட்டும்தான், கேஸில் போடுற மாதிரி வரணும், எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், இது கொஞ்சம் டீப் மாடல். ரேட் அதே தான், டென் இன்ச்சு முந்நூறு, லெவன் இன்ச்சு நானூறு, டுவெல் இன்ச்சு ஐநூறு.
இது மாதிரி மூணு சைஸில் இருக்குது. இதில் இல்லை எனக்கு இது இரும்பெல்லாம் வேணாம், எனக்கு cast iron வேணும், பழைய காலத்து வார்ப்பு டைப்பில் வேணும், வார்ப்பில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட வார்ப்பில் கூட நம்மள்கிட்ட இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு இன்ச்சு பதினோரு இன்ச்சு ரெண்டு சைஸ் இருக்குது. பன்னெண்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னாக்கா நானூறுரூபா வரும். பதினோரு இன்ச்சு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வரும். இதுலேயும் அதே மாதிரி டீப்பு ஃப்ளாட்டு ரெண்டு மாடல் நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இல்லை இதுலேயே எனக்கு எனக்கு சீசனிங் பண்ண தோசைக்கல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதுலேயே நம்மள்கிட்ட சீசனிங் பண்ண தோசைகள் கூட நாம் வச்சுருக்கோம். இந்த மாதிரி சீசனிங் பண்ண தோசைகள் இருக்குது. இதோட சைஸ் பாருங்கள், டுவெல் இன்ச்சு சைஸ் வரும். இது நீங்கள் இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மூத் ஃபினிஷிங் இது. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு இன்ச்சு பதிமூணு இன்ச்சு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. பன்னெண்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். பதிமூணு இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா வரும். காயில் அடுப்பு, இண்டக்ஷன், கேஸு எல்லா யூஸ்லையும் எல்லா இதுலேயும் வச்சுக்கலாம். அது ஃப்ளாட் மாடல், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இது நான்ஸ்டிக் ஃபினிஷிங் இருக்கும் இது. அதே மாதிரியில் இங்கே பாருங்கள், ஸ்மூத் ஃபினிஷிங் ஆப்பச்சட்டி, நார்மல் ஃபினிஷிங் ஆப்பச்சட்டி எல்லாமே நம்மள்ட்ட சீசனிங் பண்ண ஆப்பச்சட்டிலாம் கூட நம்மள்ட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபினிஷிங் ஆப்பச்சட்டி. இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. இது சீசனிங் பண்ணது. சீசனிங் பண்ணதோட மட்டும் இல்லாமல் இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைரெக்டாக பர்னரில் படுற படுற வைக்கிற இடம் நல்லா இந்த ரவுண்டாக இந்த மாதிரி இருக்கிற இடம் வந்து அடி பிடிக்கக்கூடாது, தீயக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கம் கைப்பிடி வச்சுருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு சைஸ் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரும். இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கே, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மூத்தாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்கள், ஸ்மூத் ஃபினிஷிங் ஆப்பச்சட்டி இது. இது உடனே உபயோகப்படுத்துகிற மாதிரி இது சீசனிங் பண்ணது இது. அதே மாதிரிலே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு உடனே உபயோகப்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு சீசனிங் பண்ண கடாய், அதாவது ஒரு ரெண்டு பேருக்கு எனக்கு சமையல் பண்ணணும், ஒரு வடை பண்ணணும், ஒரு ஒரு குழம்பு வைக்கணும், ஒரு உப்புமா பண்ணணும், ஒரு ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்கள் ரெண்டு பேருக்கு வைக்கிறது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு இன்ச்சு சைஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சுலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்சு பதிமூணு இன்ச்சு வரைக்கும் நம்மள்கிட்ட இருக்குது. இதில் எல்லா சைஸ்லையும் நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது என்னங்க ரொம்ப டீப்பாக இருக்குது, இது ஒன்லி கேஸில் மட்டும் தானே வைக்க முடியும், எனக்கு இண்டக்ஷன் இருக்கே, இண்டக்ஷனில் வைக்கிற மாதிரி எனக்கு கடாய் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட க இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணுற கடாய் நம்மள்கிட்ட மூணு சைஸ் இருக்குது. சா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸு ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு, பதினோரு இன்ச்சு மூணு சைஸ் நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கில்லெட்டு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் சீசனிங் பண்ணது, பட் நார்மல் ஃபினிஷிங் இது. இது நீங்கள் இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இது நார்மல் ஃபினிஷிங் இது. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இந்த மாதிரி ஹேண்டிலோட வரும் இது. நீங்கள் இதே மாதிரி இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே எனக்கு ஸ்மூத் ஃபினிஷிங் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட ஸ்மூத் ஃபினிஷிங் கூட இதே மாதிரி ஸ்கில்லெட்டில் நம்ம வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதில் மூணு சைஸ் நம்மள்கிட்ட இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து எட்டு இன்ச்சு சைஸ்லேருந்து இருக்குது. எட்டு இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு. இதுவும் இது மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுக்குமே வச்சுக்கலாம். அது பாருங்கள், ஸ்மூத் ஃபினிஷிங் இது. இது கடாய் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எனக்கு குழிப்பணியாரம் வேணும், குழிப்பணியாரம் வேணும்னா கூட எனக்கு இரும்பில் இருக்குது. இந்த பாருங்கள், இரும்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்கள், இதோட விலை பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நல்லா ஹெவியாக இருக்கும். அது நல்லா கனமாக இருக்கிறதுனால என்னென்னு கேட்டிங்கன்னா அடி பிடிக்காது, தீயாது. இது ரொம்ப டீப்பாக இல்லாமல் ரொம்ப ஏந்தலாக இருக்குது, எனக்கு நல்லா டீப்பாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட நம்மள்ட்ட டீப்பாக ஆப்ப பணியார சட்டி இருக்குது.
அதில் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட அது வந்து மூணு சைஸில் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதாவது ஏழு குழி, ஒம்பது குழி, பன்னெண்டு குழி, மூணு சைஸில் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். பேஸ் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால என்ன சௌகரியம்னு கேட்டிங்கன்னா கேஸில் வைக்கும்போது நொடிக்காமல் இருக்கும். ரெண்டாவது ஃபினிஷிங்காக இருக்கும். இது உடனே உபயோகப்படுத்தலாம், பழக்கணுங்கிறது கிடையாது. ஏழு குழி பார்த்தீங்கன்னா நானூறுரூபா வரும். அதே ஒம்பது குழி பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரும். பன்னெண்டு குழி பார்த்தீங்கன்னா அறநூறுபா வரும். எனக்கு கடைகளுக்கு தேவைப்படுது, ஒரு கல்யாண கல்யாண மண்டபத்துக்கு தேவைப்படுது, வாடகை பாத்திர கடைக்கு தேவைப்படுது, குழி எண்ணிக்கை அதிகமாக உள்ளது எனக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்ட்ட இந்த இருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட முப்பது குழியில் பணியார சட்டி இருக்குது. அது வந்து இண்டோலியம் அடி ஃப்ளாட்டாக இருக்கும். எனக்கு இண்டோலியம் காஸ்ட்லியாக இருக்கும், எனக்கு இண்டோலியம் வேண்டாம், எனக்கு நார்மல் இரும்பு போகிறோம் அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்ட்ட நார்மல் இரும்பில் கூட இருக்கும். ஆனால் இரும்பு என்னன்னு கேட்டிங்கன்னா அடி ஃப்ளாட்டு வராது. இண்டோலியம் வந்து அடி ஃப்ளாட்டு வரும். இந்த குழந்தைங்கள்லாம் இப்போ எனக்கு சாப்பிட மாட்டேங்குதுங்க, அடம் பிடிக்குதுங்க, எனக்கு இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான ஊத்தாப்பம், அதாவது ஆனியன் ஊத்தாப்பம், பொடி ஊத்தாப்பம், வெஜிடபிள் ஊத்தாப்பம், தக்காளி ஊத்தாப்பம், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போட்டு இந்த மாதிரி வாங்கிக்கணும்னா இதே மாதிரி இருக்குது. மினி ஊத்தாப்பம் இது பார்த்திங்கன்னா இரும்பில் போட்டு ஹேண்டில் வந்து உடன் ஹேண்டில் போட்டது. இதுவும் நீங்கள் இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இல்லை இது எனக்கு சீசன் பண்ணாமல் இருக்குது, சீசன் பண்ணி எனக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அதே cast iron இல் ஹேண்டில் வந்து சிலிக்கான் போட்டு சீசனிங் பண்ணது இது இந்த மாதிரி கூட இருக்குது. ஸ்மூத் ஃபினிஷிங் இது. இதுவும் அதே மாதிரி நீங்கள் இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபினிஷிங் நல்லா பக்காவாக இருக்கும். இதுக்கு நீங்கள் துணி நீ பிடிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஹேண்டில் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் ஹேண்டில் போட்டு போட்டிருக்கும். அதே மாதிரி எனக்கு ஆம்லேட் மிலேட் போடணும், எனக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த மாதிரி கழுத்தாவா கூட நம்மள்ட்ட இருக்குது. ஸ்மூத் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு ரெடி டு யூஸ், இன்ஸ்டன்ட் உடனே யூஸ் பண்ணலாம் நீங்கள் சீசனிங் பண்ணது. அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது, ஒரு ஆம்லேட் போட்டுக்கிறது, அந்த மாதிரி இதில் கூட இருக்குது நம்மள்ட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த ஸ்கொயர் டைப்பு தோசைக்கல் வேணும், ஹோட்டலில் போடுற மாதிரி ரவா தோசை போடணும், பேப்பர் ரோஸ்ட்லாம் போடணும், குழந்தைங்களாம் அது மாதிரி ரொம்ப விரும்பி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி நம்மள்ட்ட ஹேண்டில் ஜாயிண்ட்டே இல்லாமல் வருங்க. இது ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா கம்பி டைப்பு போட்டு மேலே வந்து வெல்டு வச்சு வந்தது. இப்போ அப்படி கிடையாது, இது ஜாயிண்ட்டே இல்லாமல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து, அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு. இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது ரயில்வே இரும்பு, தண்டவாள கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கல்லில் போடுறது. இது கல் பழக ஸ்மூத்தாக இருக்கும், அது ஒட்டாமல் வரும், தோசை நல்லாயிருக்கும். சில கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கல் மெல்லிசாக இருக்கும், அடி பிடிக்கும், தீஞ்சு போகும், தோசை எடுக்கவே வராது, பிஞ்சு பிஞ்சு வரும். இதில் அது மாதிரி கிடையாது. நீங்கள் எந்த தோசைகள் வாங்கினீங்கனாலும் சப்பாத்திக்கு மட்டும் தனி தோசைகள் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி அடை, ஊத்தாப்பம், ரோஸ்ட்டு தோசை, ரவா தோசை எல்லாமே இதில் போட்டுக்கலாம். அது கல் ஸ்மூத்தாக இருக்கும், பழக நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மாதிரிலாம் வேணாம், எனக்கு ஹேண்டில் வச்ச மாதிரி வேணும், எனக்கு ஹேண்டில் வச்ச மாதிரி இருந்தால் தான் எனக்கு சௌரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட ஹேண்டில் வச்ச மாதிரி உள்ள சைஸ் கூட இருக்குது நம்மள்ட்ட. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு வரும். பன்னெண்டு இன்ச்சு இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இல்லை எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, கொஞ்சம் சின்னதாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதில் சின்னது இருக்குது, பத்து இன்ச்சு சைஸ் வரும். அதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரும். இது நீங்கள் ஒரு சப்பாத்தி போடுறதுக்கு, ஒரு ஆம்லேட் போடுறதுக்கு, ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது மாதிரி ந நல்லாயிருக்கும். அது உடன் ஹேண்டில் போடுறதுனால நமக்கு துணி பிடிச்சோ கொரடு பிடிச்சோ எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே டேரெக்டாக எடுக்கலாம். நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பெரிய ஹோட்டல் நாங்கள் வச்சுருக்கோம், ஹோட்டலுக்கு தேவையான பெரிய வடை பச்சி போடணும், ஒரு பூரி போடணும், அந்த மாதிரி கடாயெல்லாம் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி கடாயெல்லாம் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா சைஸ்லையும் நம்மள்ட்ட இருக்குது. ஒரு ரெண்டு டின்னு எண்ணெய் ஊற்றணும், ஊற்றி பலகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு கிட்ட ஒரு நாற்பது இன்ச்சு சைஸ் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம் கடாய். கையில் இப்போ ரெடியாக எப்போவுமே இருக்கிறது ஒரு முப்பது இன்ச்சு சைஸ் வரைக்கும் நம்மள்ட்ட ரெடியாக இருக்கும். அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் ஒரு ஆர்டர் பண்ணி ஒரு ரெண்டு நாளில் நம்ம கொடுத்துடலாம். அந்த மாதிரி கடாயெல்லாம் கூட இருக்குது. எனக்கு ஹோட்டல் வச்சுருக்கேன், ஹோட்டலுக்கு தேவையான தோசைக்கெல்லாம் எனக்கு தேவைப்படுது, ரவுண்ட் சைஸில் வேணும், ஸ்கொயர் டைப்பில் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட அந்த பாருங்கள் நம்மள்ட்ட பாருங்கள் ஸ்கொயர் டைப்பு தோசைக்கல் இருக்குது. இந்த சைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மூணுக்கு ரெண்டு சைஸுன்னு சொல்லுவாங்க. இது மூணுக்கு ரெண்டு சைஸு. இல்லை இது எனக்கு ரொம்ப பெருசு, எனக்கு இன்னும் கொஞ்சம் சின்னதாக வேணும், ரெண்டுக்கு ஒன்றரை சைஸு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி சைஸில் கூட நல்லாயிருக்கும், நம்மள்ட்ட இருக்கும். அதே மாதிரி எனக்கு நெய் புரோட்டா கல் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நல்லா டீப்பாக உள்ளது நெய் புரோட்டா கல், ஹேண்டில் இல்லாமல் ஹேண்டில் வச்சு எல்லா மாடலையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடாய் எனக்கு நார்மல் ஃபினிஷிங் அந்த காலத்து பழைய காலத்து டைப்பு கடாயே வேணும், எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம், எனக்கு எப்பயும் உள்ளதே வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், இது வந்து எட்டு இன்ச்சு சைஸு. இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இது எனக்கு சைஸ் போகாது, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உள்ள ஃபேமிலிக்குன்னா இது கச்சிதமாக இருக்கும். இது எனக்கு பத்தாது, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கும் அப்படின்னு கேட்டால் கூட இதுக்கு அடுத்த சைஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு சைஸ் வரும், அது முந்நூற்றம்பது ரூபா வரும். அது பத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு சைஸ் வரும், நானூற்றம்பது ரூபா வரும். இல்லைங்க வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க, எங்களுக்கு அவங்களுக்கும் தேவையான மாதிரி செஞ்சுக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக செய்ய முடியாது, இல்லை எங்கள் ஃபேமிலி பெருசு அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட எங்கள்கிட்ட பன்னெண்டு இன்ச்சு சைஸ் வரைக்கும் cast iron கடாய் இருக்குது. பன்னெண்டு இன்ச்சு சைஸ் கடாய் பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். இதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து தான் வாங்கணுமா, எனக்கு நான் வெளியூரில் இருக்கேன், எனக்கு கொரியரில் அனுப்பி வைப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நாங்கள் கொரியரில் அனுப்பி வைப்போம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, பணம் முன்னாடியே அனுப்பிடணும், ஆன்லைன் பேமெண்ட்டு தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். ரெண்டாவது அடுத்தது எனக்கு நான் கடை வச்சுருக்கேன், எனக்கு வியாபாரத்துக்கு எனக்கு தேவை, மொத்தமாக கொடுப்பீங்களான்னா தாராளமாக மொத்தமாக கொடுப்போம். நம்ம ஹோல்சேலாக வேணும்னா கூட நாங்கள் ஹோல்சேல் கொடுப்போம். எல்லா ஐட்டங்களும் நாங்கள் ஹோல்சேல் பண்ணுறோம். நம்ம தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கூட நம்ம ஹோல்சேலில் நம்ம கொரியரில் நம்ம அனுப்புகிறோம். லாரி டிரான்ஸ்போர்ட்டில் வேணும்னா டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிடுவோம். பணம் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, பணம் முன்னாடியே அனுப்பிடணும். சரி, ஆப்பச்சட்டி எனக்கு cast iron வேண்டாம், இரும்பில் தான் வேணும், நல்லா கனமாக வேணும், ரயில்வே இரும்புன்னு சொல்கிறீங்களா அதில் கிடை கிடைக்குமான்னு கேட்டாக்க அந்த அதில் கூட நம்ம ஆப்பச்சட்டி வச்சுருக்கோம். கைப்பிடிலாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிவிட்டு வச்சிருக்கோம், இல்லைனா வெல்டு வச்சிருக்கோம். இதில் அது மாதிரி கிடையாது, ஜாயிண்டே இல்லாமல் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு சைஸ் வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். அதே மாதிரி எனக்கு இந்த மாதிரி இந்த பன்னீர் டிக்கா போடணும், உங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணணும், ஒரு ஆம்லேட் போட்டுக்கணும், நாங்கள் இண்டக்ஷனில் எடுத்து வச்சுக்கணும், இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கணும், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கணும், நான் வெளியூரில் இருக்கேன், டக்குன்னு வெளியூருக்கு ட்ராவல் பண்ணுறேன், அங்கே கேஸ் கிடைக்காது, எனக்கு இண்டக்ஷனில் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அதுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது இண்டக்ஷன் கேஸ் பேஸு ஃப்ளாட்டாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி கைப்பிடி ஜாயிண்ட்டே இல்லாமல் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். எனக்கு மீன் பொரிக்கிற கடாய் தோசைகளிலே நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் பொ பொரிச்சிக்கிட்டு இருக்கோம், எனக்கு அந்த மாதிரி இது மீன் பொரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை ஒரு ஆம்லேட் போடுறதுக்கு மட்டும் எனக்கு கடாய் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தோசைகள் மீன் வறுக்கிற கடாய் இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இது அதே மாதிரி தாளிச்சு கொட்டுற கரண்டி பாருங்கள், மரப்பிடி போட்டது, கைக்கு உங்களுக்கு சூடு ஏறாது, துணினி பிடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இது நீங்கள் இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன காரணம்னா இது வந்து பேஸ் ஃப்ளாட்டாக உள்ளது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூறுரூபா வரும். இது அதே மாதிரி எனக்கு இந்த ஹேண்டில் தோசைகள் காமிச்சிங்க, அது கொஞ்சம் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, அது சப்பாத்திக்கு தான் சரியாக வரும், தோசைக்கு சரியாக வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தோசைக்கும் வச்சுக்கிற மாதிரி உள்ள கடாய், சாரி தோசைக்கல். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹெவியாக இருக்கும். ரயில்வே இரும்புன்னு பேர். இது நல்ல கனமான கல். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்டில் வந்து கயட்டிக்கலாம், கயட்டுற டைப் வரும். இது இதில் நம்மள்ட்ட ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. டென் இன்ச்சு டுவெல் இன்ச்சு ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. டென் இன்ச்சு விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரும். டுவெல் இன்ச்சு விலை பார்த்தீங்கன்னா அறநூறுபா வரும். இது நீங்கள் இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எனக்கு இந்த மாடல் கடாய் கரண்டிலாம் எனக்கு தேவையில்லை, நார்மல் மாடல் பழைய மாடல் தான் எனக்கு வேணும், காம்பு லென்த்தாக உள்ளது அந்த மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா கூட அந்த மாதிரி கரண்டிகள் கூட நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரில் பேன், சிக்கன் ஃப்ரை பண்ணுறது, ஃபிஷ் ரோஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது, பிரெட் ரோஸ்ட் பண்ணுறது அப்படி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதுவும் சீசன் பண்ணது. ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணுறது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு சைஸு, பத்து இன்ச்சு சைஸு, ரெண்டு சைஸ் இருக்குது. எட்டு இன்ச்சு வாங்கினீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐநூறுரூபா வரும். பத்து இன்ச்சு வாங்கினீங்கன்னா எழுநூறுபா வரும். cast iron லேயே எனக்கு ஹேண்டில் வச்ச தோசைகள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி ஹேண்டில் வச்ச தோசைகள் நம்மள்ட்ட இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ், அதாவது ஸ்மூத் ஃபினிஷிங், இது ரஃப் ஃபினிஷிங் கிடையாது, ஸ்மூத் ஃபினிஷிங். கழுவிட்டு நீங்கள் தோசை இப்போ உடனே நீங்கள் யூஸ் ஊற்றலாம் அதில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கிறது. இது ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்மால் சைஸ், பிக் சைஸ் ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஃபாஸ்ட் ஃபுட்டு கடாய், ஃப்ரைட் ரைஸ் போடுறது, பனீர் நூடுல்ஸ் அந்த மாதிரி போடுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி கடாயெல்லாம் கூட நம்மள்ட்ட இருக்குது. ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சுலேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் இருக்குது. எனக்கு இது லைட் வெயிட்டாக வேணும், இல்லை லைட் வெயிட் வேண்டாம், எனக்கு ஒரு நாலு வாட்டி இது பண்ணாலே எனக்கு உடஞ்சி போடுது, கொஞ்சம் வெயிட்டாக வேணும் அப்படின்னு கேட்டால் கூட வெயிட் இருக்குது. அதில் எனக்கு இன்னும் ஹெவியாக வேணும்னு கேட்டிங்கன்னா கூட மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், ஸ்டார்டிங் சைஸ் வந்து பதினொன்று, எண்டு சைஸு பதினெட்டு, பதினொன்று டு பதினெட்டு நீங்கள் எது வேணாலும் கேட்டாலும் கொடுப்போம் நாங்கள். Medium size, medium weight, light weight, heavy weight மூணு சைஸு நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தேவையான வந்து பெரிய பெரிய கடாய்கள்லேருந்து பெரிய தோசைக்கல்லேருந்து பெரிய குழிப்பணியாரம் அந்த மாதிரி இது நிறைய நாங்கள் ஆர்டர் எடுத்து செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பாதாம் பால் போடுற கடாய், பாதாம் பால் போடுறதுன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து பதினஞ்சு லிட்டரு பாதாம் பால் காய்ச்சலாம். இது எனக்கு இந்த மாதிரி கடாய் வேணும், இல்லை எனக்கு பத்து லிட்டர் இருந்தால் கூட போகிறோம், இல்லை எட்டு லிட்டர் இருந்தால் கூட இருந்தால் கூட போகிறோம், நம்ம கடை சின்ன கடை அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா கூட நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இது ஒரு ஆர்டரு, அதுக்காக நம்ம இது போட்டு வச்சுருக்கோம். நம்ம பெரிய சட்டியெல்லாம் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா போட்டு கொடுக்கலாம். ரெண்டு நாள் அல்லது மூணு நாளில் நம்ம கொடுத்துடலாம். அது தேவை இருந்தால் ஆர்டர் சொல்லுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. வெள்ளிய பாத்திரங்களும் வெண்கல பாத்திரங்களும் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வெள்ளிய ரசச்சொம்பு, அதாவது நகைகளுக்கு சீல் உள்ள மாதிரி பாத்திரத்துக்கு சீல் உள்ள ஒரே பாத்திரம் இதுதான். இது இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதில் ரசம் வச்சு சாப்பிட்றதுங்கிறது ஒரு டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றது. ரெண்டாவது தயிர் உரக்குத்திங்கன்னா புளிக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து அடுக்கு மாடல்னு பேர், இது வெண்ணத்தாளி மாடல்னு பேர். அடுக்கு மாடலுங்கிறது வாய் நல்லா அகலமாக இருக்கும், வெண்ணத்தாளி மாடலுங்கிறது வாய் குறுகலாக இருக்கும், பேஸ் நல்லா அகலமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் வந்து ஒரு மூணு பேருக்கு ரசம் வைக்கிற மாதிரி, நாலு பேருக்கு ரசம் வைக்கிற மாதிரி, கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து பேருக்கு ரசம் வைக்கிற மாதிரி உள்ள அளவு கூட நம்மள்ட்ட இருக்குங்க. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது எம்எல்லேருந்து ஸ்டார்டிங், இது ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி. இது இதில் ரெண்டு மாடல் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்கல பருப்புருளி, வெண்கல பருப்புருளி பாருங்கள், ஒரு இதில் நம்மள்ட்ட மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றரை லிட்ரு, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்ரு, மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்கல பாயச உருளி. வெண்கல பாயச உருளி இது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேருக்கு ஒரு பாயசம் வைக்கிற மாதிரி கூட அது வச்சுக்கலாம். அதில் இதில் நீங்கள் சாம்பார் உருளியும் சாம்பாருக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் இது பேர் தான் பாயச உருளின்னு பேர். இது நீங்கள் சாம்பார் வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் சாப்பாடு தட்டு. வெண்கல சாப்பாடு தட்டு நல்லா கனமாக இருக்கும். இது வெண்கல சாப்பாடு தட்டு இருக்குது. வெண்கலத்திலே நம்மள்ட்ட கடாய் கூட இருக்குது. ஒரு ஒரு ஸ்வீட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கூட நம்மள்ட்ட கடாய் இருக்குது. கடாயை கூட காட்டுறேன் பாருங்கள். வெண்கலத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னா பணியாரக்கல், ஏழு குழி பணியாரக்கல். இது ரெண்டு பக்கமும் ஹேண்டில் வச்சுருக்கோம். இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பித்தளை அஞ்சாரை பெட்டி. இது நம்மள்ட்ட மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது பாருங்கள். பித்தளை அஞ்சரை பெட்டி நம்மள்ட்ட மூணு size, small size, medium size. இல்லை எனக்கு பத்தாது, நிறைய கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட பெருசு இருக்கும். பெருசெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூடிலாம் நல்லா டிசைனிங் ஒர்க்கோடு இருக்கும். அது நல்லா டிசைனிங் ஒர்க்கோடு இருக்கும். இதுக்கு இதுக்கு பிடி வரும், ஹேண்டிலோட வரும் இது. அடுத்தது பால் காய்ச்சுற பாத்திரம். இது கடாய் பாருங்கள், நல்லா வெண்கல கடாய். அடுத்தது பாருங்கள், பால் காய்ச்சுற பாத்திரம் கூட இருக்குது நம்மள்ட்ட. பார்த்தீங்கன்னாக்கா வெண்கல பால் காய்ச்சுற பாத்திரம் மூடியோட வரும். இதில் நீங்கள் இதில் என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதுக்கு எதுக்குமே நீங்கள் ஈயம் பூசணுங்கிற அவசியமே கிடையாது. இது பித்தளை கிடையாது, வெண்கலம்னு சொல்லுவாங்க. இது வெண்கலத்துக்கு நீங்கள் ஈயம் பூசணும்னு அவசியம் கிடையாது. இது நீங்கள் அப்படியே டேரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தது நீங்கள் பித்தளையில் வேறு என்னென்ன இருக்குங்கிறது நம்ம கும்பகோணத்து நாட்டு பித்தளை காஃபி ஃபில்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு நீங்கள் காஃபி போடுறது இருக்கும். என்ன கும்பகோணத்து நாட்டு பித்தளை காஃபி ஃபில்ட்ரு என்ன விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து இந்த வாய் வெடிக்கிறது, கருத்து போகிறது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே ஆகாது. முழுக்க முழுக்க மேனுவலாக பண்ணுறது இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளியிலேருந்து வர்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும் கண்ணு. இதில் பாருங்கள், கண்ணு ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும், தூள் இறங்கும். இதில் பார்த்தீங்கன்னா கண்ணு ரொம்ப பொடி கண்ணாக இருக்கும். கண்ணு பொடி கண்ணாக இருக்கிறதுனால உங்களுக்கு தூள் இறங்காது, நைஸ் ஓட்டை ரொம்ப நைஸ் ஹோலாக இருக்கும். அது தூள் இறங்காது. இது ரெண்டு பேருக்கு போடுறதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டுக்கு பேர் போடுற அளவுக்கு வரைக்கும் நம்மள்கிட்ட இருக்குது. நாங்கள் கடை வச்சுருக்கோம், நம்ம க காஃபி ஷாப் வச்சுருக்கோம், எங்களுக்கு பெருசாக வேணும், ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு காஃபி போடுற அளவுக்கு வேணும், ஒரு ஐம்பது பேருக்கு காஃபி போடுற அளவுக்கு வேணும், ஒரு பாரம்பரியமான ஒரு பாத்திரம் மாதிரி இந்த பெரிய காஃபி ஃபில்டர் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்ட்ட காஃபி ஃபில்டர் பெருசு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். ரெண்டு நாள் ஒரு நாளில் நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். அது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தட்டு இட்லி, தட்டு இட்லி, இடியாப்ப ஸ்டாண்டு, இந்த மாதிரி இதெல்லாம் கூட நம்மள்ட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மினி இட்லி இந்த மாதிரிலாம் இருக்குது. மினி இட்லிலாம் நம்ம வந்து பாருங்கள், நீங்கள் இட்லி பானையிலே நீங்கள் வீட்டில் உள்ள இட்லி பானையிலே நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் இல்லை இட்லி குக்கராக இருந்தால் கூட அதில் நீங்கள் வச்சுக்கலாம் நீங்கள். அடுத்து பாருங்கள், வெங்கல இடி உரல், மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு ஏலக்காய் எல்லாமே இடிக்கிற மாதிரி வெங்கலத்திலே உள்ளது இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டிகிரி காஃபி டவரா செட்டு, நல்லா ஹெவியாக இருக்கும். இதுலேயே இன்னொன்று லைட் வெயிட் ஒன்று போடுறாங்க. லைட் வெயிட் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கருத்து போயிடும், இந்த கார்னர்லாம் வெடிக்கும். இதெல்லாம் அது மாதிரி ஆகாது, நல்லா ஹெவியாக இருக்கும். இது இது நம்மள்ட்ட இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா. நீங்கள் நம்ம ஞாபகமாக யாருக்கா நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கணும், இல்லை எனக்கு காஃபி ஷாப் வச்சுருக்கோம், எனக்கு நிறையா தேவைப்படுது, அதில் பேர் போட்டுலாம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நீங்கள் நாம் அதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ரிட்டன் கிஃப்ட்டுக்கெலாம் கூட இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வாங்குறாங்க, இந்த மாதிரி வாங்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செங்காலிபுரம் அச்சி. செங்காலிபுரம் அச்சுன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா இது இங்கே கும்பகோணம் ஃபேமஸ். என்ன கும்பகோணம் ஃபேமஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா அச்சு பார்த்தீங்கன்னா கீழேயும் பித்தளை மேலேயும் பித்தளை இருக்கும். அந்த அச்சு கூட நம்ம வச்சுருக்கோம். கீழேயும் பித்தளை மேலேயும் பித்தளை ரெண்டு குவாலிட்டியும் நம்ம வச்சுருக்கோம். சைஸு பெருசு சின்னது. பெருசில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைப்பிடி நல்லா அகலமாக இருக்கும். சின்னதில் கூட கைப்பிடி கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். அது இந்த சேங்காலிபுரத்தில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மரம் போட்டிருக்கிறதுனால எவ்வளோ புழிஞ்சிங்கனாலும் கையை உறுத்தாது. அதுக்காக தான் இந்த அச்சு வாங்குறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆறு தட்டு கொடுத்துருப்பாங்க. அது ஆறு தட்டில் வந்து நீங்கள் மூணு தட்டு நீங்கள் வேறு எந்த அச்சுலையுமே வாங்க முடியாது. எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிளைன் ரிப்பன் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா குறுக்க பல்லு பல்லாக உள்ளது இது கிடைக்கும். இந்த கருடாம்புளிங்கிறது ஏழு கன்று தோட்டு வில்லை கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னம்பூ வில்லைன்னு ஒன்று சொல்லுவாங்க, இது கிடைக்கும். அது இதுதான் சேங்காலிபுரத்தோட ஸ்பெஷல். இது இது வேணும்னா கூட நம்மள்ட்ட சொல்லுங்கள். இல்லை இது ரொம்ப சின்னதாக இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்ட்ட இதில் பெருசாக கூட நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி படி, பித்தளை படி பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு படி, அரைப்படி, காப்படி, அரைக்கால் படி, நாலு சைஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் தனியாக வேணும்னா கூட நம்ம தனியாக கொடுக்கலாம். நம்ம இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா இதோட ஸ்டார்டிங் ரேட்டு ஒரு படி வாங்கினீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். நல்லா கனமாக இருக்கும். எனக்கு அரைப்படி மட்டும் போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட முந்நூற்றம்பது ரூபா வரும். அதே கால் படி வாங்கினீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வரும். அரைக்கால் படி இரநூறுவா வரும். அது இதில் எனக்கு இந்த சங்கு சக்கரம் நாமம் வச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இது ஒரு ஆர்டரு, இது நாங்கள் அது மாதிரி செஞ்சு கொடுக்குறோம். சங்கு சக்கரம் நாமம் வச்சு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு தென்கலை, எனக்கு தென்கலை வேண்டாம் வடகலை வச்சு வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நம்ம கொடுக்கலாம். இதிலே நந்தியம்பெருமான் வச்சு சிவசிவன் வச்சு கொடுக்கணும், விபூதி பட்டெல்லாம் வச்சு கொடுக்கணும். நீங்கள் என்ன மாதிரி ஆர்டர் கொடுத்தா கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அது இது நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். இது நம்ம சொந்த தயாரிப்புங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இண்டோலியத்தில் சாம்பார் வைக்கிற உருளி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா அடி உங்களுக்கு நல்லா கனமாக இருக்கும். இது இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் உள்ள ஃபேமிலிக்கு நீங்கள் சாம்பார் வச்சுக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இல்லைங்க எனக்கு அஞ்சு பேர் ஆறு பேர்லாம் கிடையாது, சின்ன ஃபேமிலி தான், ரெண்டு பேர் மூணு பேருக்கு உள்ள மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டால் கூட இதோட இன்னும் சின்னதாக கூட இருக்குது. இதோட இன்னும் எனக்கு நல்லா பெருசாக வேணும், பத்து பேர் உள்ள ஃபேமிலி அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இது நம்மள்ட்ட இன்னும் பத்து பேர் உள்ள ஃபேமிலி. இதில் பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட சைஸ் மீடியம் சைஸ், இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர். இது கீழே ஜீரோ இருக்குது, இதுக்கு மேலே பெருசு ரெண்டாம் நம்பர் இருக்குது, அதுக்கு பெருசு மூணாம் நம்பர் கூட நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அதே மாடல்லே சாம்பார் வைக்கிற உருளி பார்த்தீங்கன்னா இண்டோலியம் கல்ச்சட்டின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எங்கள்கிட்ட வந்து டபுள் ஜீரோ ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு சைஸ் நம்மள்ட்ட இது அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டோலியம் கடாய். இண்டோலியம் கடாயில் இது என்னங்க இது எல்லாத்துலேயும் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து ஹேண்டில் வந்து ஜாயிண்ட்டே இல்லாமல் வருங்க. இது மற்ற இடத்துல மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரிவிட் வச்சு வரும். ரிவிட் வச்சு வரதுனால என்ன ச இதுன்னு கேட்டிங்கனாக்கா அதில் வந்து அழுக்கு சேரும், சுத்தம் பண்ணுறது கஷ்டம். கொஞ்ச நாள் ஆகிட்டா ரெண்டாவது வந்து உங்களுக்கு காது ஆடி போயிடும். இதில் அது மாதிரி ஆகாது. இதோட ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் இல்லை உள்ள ஃபேமிலிக்குனா இந்த சைஸ் போகிறோம். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் உள்ள ஃபேமிலினா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் கூடுதலாக வரும். இதில் இன்னொரு சௌகரியம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த நடுப்புற ரவுண்டாக பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு மாதிரி இருக்கிற இடம் டைரெக்டாக பர்னரில் படுற இடம் அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்துல மட்டும் நல்லா திக்காக போட்டிருப்பாங்க. இதோட சைஸ் நல்லா ஹெவியாக இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்லேருந்து இருக்குது. இதில் எனக்கு இந்த மாதிரி ஹேண்டிலே வேணாம், எனக்கு கல்கட்டா கடாய் வேணும், காதே இல்லாமல் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட இதே மாதிரி இங்கே பாருங்கள், காதே இல்லாமல் கூட நம்மள்ட்ட கடாய் அவைலபிளாக இருக்குது. இதுவும் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்லேருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இன்ச்சு வரைக்கும் இது நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஜாயிண்ட்டே இல்லாமல் வரும். இது கல்கட்டா கடாயின்னு பேர், ஹேண்டில் வராது. இது இண்டோலியம் குழிப்பணியாரம். இண்டோலியம் குழிப்பணியாரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இது உங்களுக்கு பேஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நொடிக்காது. அடியில் முட்டு முட்டாக உள்ளது வாங்கினீங்கன்னா கூட கேஸில் வந்து ஒரு ஈவனாக இருக்காது, அன்ஈவனாக இருக்கும். இது நல்லா ஈவனாக இருக்கும். அது அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் இடியாப்பக்கட்டை. மர இடியாப்பக்கட்டை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இது பாருங்கள், நல்லா ஆரம்பத்தில் வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து உருண்டையாக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சதுரமாக சமமாக இருக்கும். இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா மாவு தங்காது அதில். ரெண்டாவது கண் நல்லா பொடி கண்ணாக இருக்கும். கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா மெல்லிசாக இருக்கும். அது புளியவே ஈஸியாக இருக்கும். அது இதிலே எனக்கு நல்லா இந்த மாதிரி கோவலை போட்டது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்களே, அது என்ன என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இதை பாருங்கள், இந்த கோவலை போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் எப்படி இதில் என்ன ஒரு சௌரியம்னு கேட்டிங்கனாக்கா உள்ள கோவலை போட்டிருக்கிறதுனால மாவு சைடில் பிதுங்காது, அடியில் மாவு தங்காது. நீங்கள் கட்டையை ஃபுல்லாக மாவு விட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மாவு எல்லாமே வெளியேறிடும், அடியில் மாவு தங்காது. அதே மாதிரி பாருங்கள். அடுத்து பாருங்கள், மாக்கல் சட்டி. மாக்கல் சட்டி சாம்பார் வத்த குழம்பு வச்சுக்கலாம், ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம், தயிர் உரக்க ஊற்றி வச்சுக்கலாம், இட்லி மாவு ஊற்றி வச்சுக்கலாம், புளிச்சு போகாது, கீரை கடையலாம், எல்லாமே வச்சுக்கலாம். அதில் இது வந்து நீங்கள் டைரெக்டாக அடுப்பில் வைக்கலாம். அடுப்பில் வைக்கிறப்ப என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கவனமாக தான் வைக்கணும். அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா வெறும் சட்டியை அடுப்பில் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ரெண்டாவது கடுகு போட்டு தாளிக்கக்கூடாது. இது பழகிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அது பழகிற மெத்தட் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் தனியாக அது தனி வீடியோ போட்டிருக்கோம், அதில் சொல்லியிருக்கோம். அது எனக்கு பழகின எனக்கு பழக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் பழக்கியே உள்ளது கொடுங்க அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்ட்ட சீசன் பண்ண மாக்கல் சட்டி கூட நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டரை லிட்டர் வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி. இது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங் ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டரை லிட்டர் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. மாக்கல்ல நம்மள்ட்ட வேறு என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மாக்கல்ல குழிப்பணியாரம் இருக்குது, மாக்கல்ல விளக்கு இருக்குது, மாக்கல்ல குழந்தைங்க விளையாட்டு ஜாமான், மாக்கல் ஜாடி. இது தயிர் உரக்க ஊற்றி வச்சிங்கன்னா தயிர் உர புளிக்காது. ரெண்டாவது ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம், உப்பு கொட்டி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சைஸு பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர்லேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து மாக்கல்ல வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மாக்கல்ல விளக்கு, காமாட்சி விளக்கு, ஏழுமுக விளக்கு, அந்த மாதிரிலாம். மாக்கல்ல சின்ன ஜாடியாக இருந்தால் கூட போகிறோம். ஒரு நூறு மில்லி நூற்றம்பது மில்லி தயிர் உரக்க ஊற்றிக்கணும், இல்லை ஊறுகாய் சால்ட்டு மாதிரி கொட்டி வச்சுக்கணும், ஊ உப்பு கொட்டி வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா மாக்கல்ல குழந்தைங்க விளையாடுற சொப்பு ஜாமான், இல்லைன்னா கொலுவில் வைக்கிற ஜாமான், அந்த மாதிரிலாம் கூட நம்மள்ட்ட இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருங்கல்ல கிரகப்பிரவேச செட்டு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு பீஸ் கொண்ட செட்டு இது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரும் இது. அதே மாதிரி மாக்கல்ல குழந்தைங்க விளையாடுற ஜாமான் செட்டு பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறுரூபா வரும் அது. அதெல்லாம் தேவை இருந்தால் கூட சொல்லுங்கள். அம்மி, ஆட்டுக்கல், திருவகல், கல்வம் இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்குது பாருங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா அறநூறுபா வரும் இது. அது எனக்கு பத்தாது, எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அறநூறுபா வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா வருது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா, ஆயிரத்தி இரநூறுவா வருது. உள்ளதில் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும், எனக்கு கல்யாண மண்டபத்துக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்ட்ட கல்யாண மண்டபத்துக்கு வைக்கிறதுக்கு உள்ளது இருக்குது நம்மள்ட்ட. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எட்நூறுரூவா. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா. இது மாதிரி ஆறு சைஸ் இருக்குது நம்மள்ட்ட. எனக்கு கொடக்கல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட எனக்கு கொஞ்சமாக ஒரு துவையல் அரைச்சிக்கணும், ஒரு மிளகு சீரகம் நுணிக்கணும், சட்னி கொஞ்சமாக அரைக்கிக்கணும் அரைச்சிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்க அறநூறுவாயில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூறுவாயில் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாயில் இருக்குது. நல்ல இன்னும் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் நம்ம வச்சுருக்கோம் அது. அதே மாதிரி மருந்து அரைக்கிற கல்லும், மருந்து அரைக்கிற கல்லும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. எட்டாம் நம்பர், பத்தாம் நம்பர்னு அவைலபிளாக இருக்குது. இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தாம் நம்பர் வரும். பத்தாம் நம்பர் எட்நூறுரூவா வரும். எட்டாம் நம்பர் வாங்கினீங்கன்னா அறநூறுபா வரும். அது இதெல்லாம் தேவைப்படுதுன்னா கூட சொல்லுங்கள், நம்ம அனுப்பி வைக்கலாம். நம்ம மரத்தில் ஹாட் பாக்ஸு, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மரத்தில் அஞ்சரை பெட்டி மூணு சைஸ் நம்மள்ட்ட இருக்குது. எட்டு இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு சைஸு. இது பத்து இன்ச்சு ஆயிரத்தி எட்நூறுரூவா, ஒம்பது இன்ச்சு ஆயிரத்தி முந்நூறுரூவா, எட்டு இன்ச்சு இருக்குது ஆயிரம் ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் கட்டிங் போர்டு ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஸ்மால் சைஸ் நானூற்றம்பது ரூபா. இதோட இன்னும் பெருசு வேணால் கூட இருக்குது, அறநூற்றம்பது ரூபாயில கூட இருக்குது. நம்மள்ட்ட வேறு என்னென்ன பொருள் இருக்குங்கிறத பார்த்துங்க. ஜுவல் பாக்ஸ், பேங்கிள் பாக்ஸு, மர பவுல், மர விபூதி மடல், மர மணி பேங்கிள் இருக்குது நம்மள்ட்ட. ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது, கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாமே இருக்குது. நம்ம இது நம்ம ஹோல்சேலாக கேட்டால் கூட நம்ம கொடுக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்டு தான். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா செங்கோட்டை தோசைக்கல், காது இல்லாமல் செங்கோட்டை தோசைக்கல். இது சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு இன்ச்சு சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து எட்டு இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு, பதினோரு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு, மொத்தம் அஞ்சு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நல்லா ஹெவியாக வரும் பாருங்கள். ரயில்வே தண்டவாள கல்லுன்னு பேருது, செங்கோட்டை கல்லுன்னு சொல்லுவாங்க அது. இதெல்லாம் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ண செட்டு, கோயில் வேலை கர்ண செட்டு. என்ன கோயில் வேலை கர்ண செட்டுனா, கோயில் வேலை கர்ணெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு நிறைய பேருக்கு இப்போ தெரியல. இது வந்து கோயில் வேலை கர்ணை இங்கே கும்பகோணத்துலேயே தயார் பண்ணுறது. அது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா பதிமூணு பீஸ் வரும் இந்த கரணையில். இது எப்படின்னா இங்கே பாருங்கள், மூணு பீஸ் பிடி போட்டு வரும். அதாவது மெத்து வட்டம்னு சொல்லுவாங்க. உதிரி கரணை பத்து பீஸ் கொண்டது வரும். மொத்தம் ஒரு செட்டு தான் இது. இதில் நீங்கள் லூஸில் கொடுப்பீங்களான்னு கேட்டால் லூஸில் கொடுக்க மாட்டோம், செட்டாக தான் கொடுப்போம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் ஒரு ஐட்டம் இருக்குது, இரும்பில் ஒரு ஐட்டம் இருக்குது. இதோட ஸ்டீலோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா செட்டு. இரும்போட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா செட்டு. இது நீங்கள் எனக்கு கொரியரில் அனுப்பி வைக்கிங்களா அனுப்பி வைப்பீங்களா, நாங்கள் வெளியூரில் இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நாங்கள் கொரியரில் அனுப்பி வைப்போம். வெளியூராக இருந்தால் கூட எந்த ஸ்டே எந்த ஊராக இருந்தாலும் நம்ம கொரியரில் அனுப்பி வைப்போம். அது மட்டும் இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. முக்கியமாக கேஷ் ஆன் டெலிவரி கொடுங்க, கேஷ் ஆன் டெலிவரி கொடுங்கன்னு நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. அது கிடையாது. பணம் அனுப்புனா மட்டும்தான் நாங்கள் அனுப்பி விடுவோம். ஆன்லைன் பேமெண்ட்டு தான் அது. இதெல்லாம் எனக்கு மொத்தமாக வியாபாரத்துக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நிறைய செட்டு நம்மள்ட்ட நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறது நிறைய நம்ம ஹோல்சேல் கூட உண்டு. இது இந்த ஐட்டங்கள்லாம் கூட நம்ம எல்லாமே ஹோல்சேல்லாம் உண்டு.
ஸ்ரீ சரவணா ட்ரேடர்ஸ்னு பேர். கோயிலேருந்து வெளியில் வரும்போது நம்ம கடை இருக்குது. டோர் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு பி.